எல்லோருக்கும் நமஸ்காரம். பரமனே உருவெடுத்து பாரிடை குருவாய் வந்த துறவல கரசேகாமில் தொன்மறை புகழும் தேவே, அருநடை வாதம் நோவ அடிமைக்காக இறங்கி வந்த மறைமணி ஞான வாழ்வே மார்கநன்னாதா போற்றி. இந்த தை மாத சபைக்கு மதுரையிலிருந்து வந்துள்ள மெய்வழி முத்து முகமதா அண்ணா அவர்களையும், மெய்வழிச்சாலை காவியன் அண்ணா அவர்களையும், சாலியம்பதியிலிருந்து வந்துள்ள சாலை ஐயப்பன் அண்ணா அவர்களையும், மற்றும் சங்கரன்கோவிலிருந்து வந்துள்ள சாலை பரமசிவன் அண்ணா அவர்களையும், மற்றும் கீழப்பாவூர், விகேபுரம், பேட்டை மற்றும் எல்லா ஊர்களிலிருந்து வந்துள்ள அனைவரையும் பாவூர்சத்திரம் வேதம் ஓதும் பாடசாலை சார்பாக வரவேற்று மகிழ்கின்றேன். எல்லோருக்கும் நமஸ்காரம்.
ஆதியே துணை. பிரம்ம பிரகாச மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் வாக்கியம். மெய்க்கல்வி கலாசாலை. சதுர்யுகங்களும் கண்ட மெய்மை. இறைவன் மனுக்களுக்கு வயது தந்ததின் பிரயோசனமாகியது மெய்ப்பால் அறியவே. நூலறிவினர் இந்த காலத்து இது ஏது என்பார்களே, அது வானதா இருக்கும். அரிக்கு முந்தின அவ்வெழுத்துக்கு அப்பாலாய அகர அச்சர வேதத்து கோடாலங்கிருதம் பிறங்குவதற்கு இன்னது இன்னதென, இன்னதுக்கு இன்னதென ஓர்வகை, மூவகை, ஐவகை, எண்வகை பொறுப்பும் உள்ளத்துள் உரிமையுற மெய்ப்பயன் மெய்யாக மெய்யாகவே எதிர்முகத்தில் வைத்து போதிக்கும் நவகிரக கோடரி வாளராகிய யதார்த்த ஓர் தேவகுரு இல்லாது கல்வி வீடுபதம் காண முடியாது. நம் தமிழ்நாட்டின் கண்ணே அம்மெய்ப்பாலறி மெய்க்கல்விக்கு தேவ போதனாச்சாரியர் இல்லாத குறைவால் மங்கிப் போயிருந்த மெய்க்கல்வி கலாசாலை இதுகாலம் ஆசியா கண்டம், தமிழ் தொண்டமான் சீமை, தமிழ் தொண்டமான் சீமையின் ஊரல் மலைச்சாரல் வனாந்தரத்திடை விளங்கும் மெய்வழிச்சாலையில் மெய்க்கல்வி கலாசாலை உதய நெடுங்கொடி தூக்கி ஏற்றப்பெற்றிருக்கின்றது. என்றும் பொய்யகத் துறைந்துள்ள மனதை, என்றும் பொய்யகத் துறைந்துள்ள மனத்தை மெல்ல மெல்ல மெய்யறிவு உதயம் காட்டி காட்டி அகவிளைவு குடியேற்றி உள்ளும் புறம்பும் திறக்க செவ்வீடடைய வைப்பனவாகிய நரரை மக்களாக்கி மக்களை தேவர்களாக ஆக்கும் தடையற்ற முழு தீரத்தை உடையதே மெய்க்கல்வி. மெய்க்கல்வி கலாசாலையில் சர்வ வேதங்களின் உட்பொருள் ஆதார உயிர்ப்பதிப்பும் ஒற்றுமை வேற்றுமை துலக்கமும் செயற்கரி பகாபத துள்ளுலாவும் பகுபத பிரத்யட்ச காட்சி கோடா கோடிகளும் வீடடை கூர்ப்பு விழிப்பு நோக்கும் இவை ஆதி தலைப்பாடமாக குறிப்பு உணர்ந்து ரூபில் நிரூபித்து நிரூபித்து போதிக்கப்பெறும். இப்போதனைக்குள் புகும்போது தடுமாறும் திகைப்பு தந்து தடுப்பனவான அழியும் தொழிலாபரண தன்மைத்தாகிய பொய்க்கல்வியின் முரண்திறனும் பொய்ச்செயல், பொய்யெண்ணம், போலி ஞானம், சந்தேக பொதுப்புலமையும் இவை போன்ற மலிவனைத்தும் மாறுபட கலைந்தெறி போதகம் இடையிடையே உலாவிக் கொண்டேறும். இவை எல்லாமாகிய அனைத்தும் வீரம் மலிந்த வெற்றித் தமிழிலேயே செழித்து வளரும். இதுகாலம் உலகுக்கு ஒரே மேய்ப்பரென நாளடைவில் விளங்கத் தெரிபவராகிய இந்த கலாசாலையின் போதனா சக்தி தலைவர் கரைக்கானா அறிவுக்கடலினுடைய முகடேறி முழுப்பேற்று குன்றேறி நிற்கும் மெய்வழிச் சபையை உண்டு பண்ணிய ஸ்ரீ வித்துநாயகம் அவர்களாகவே இருப்பார்கள். அதற்குரிய சட்ட ஆம்பிள்ளைகள் இடையிடையே ஆக்கினைப்படி காணப்பெறுவார்கள்.
நில்லாத நீர்ச்சடை மேல் நிற்க வைப்பனவாகிய அறிவுக்கு ஆகார பொருளுணவு வேண்டுகின்ற வயது வந்த இச்சையுடைய அகில மனுக்கள் யாவற்றிராளுக்கும் மேற்படி தெய்வப் புலமை கல்வி கலாசாலையில் மெய்க்கல்வி முதற் போதனா பதிப்பு தினந்தோறும் காலையிலும் மாலையிலும் நடைபெறும். இக்கலாசாலையில் கற்க வருகின்ற ஏழை முதல் பணக்காரர் வரையிலுள்ள யாவற்றிராளுக்கும் இப்பழமை புது கல்விக்கு பிரவேச கட்டணமோ சம்பளமோ யாதொன்றும் இல்லை. நிர்ணயமாக தினந்தோறும் வரவேண்டும் என்ற நிபந்தனையும் இல்லை. இப்போதனையை பெறுவான் வேண்டி இக்கலாசாலைக்கு தீங்கற்ற ஒழுக்கமும் ஆர்வசித்தமும் உடைய உலகீர் எல்லோரும் அருகதையரென யதார்த்த மேடேறி கூவிக்கொண்டிருக்கும் மெய்க்கல்வி கலாசாலை. குறிப்பு: கல்லாரும் கற்றோரும் அறிய வேண்டிய கடமை கல்வி இது. உழவு, கைத்தொழில், உத்தியோகம் முதலிய தொழிலாபரணருக்கு உலகப்புகழ் சம்பத்து வேலைகளை தடைபடுத்தி விடுமோ, நேரம் குறைந்து விடுமோ என்று தமக்குள்ளே ஊசலாடும் ஒரு லேசான நினைவு வரலாம். ஆனால் ஜனகர் முதலாகிய எண்ணற்ற அரசர்களின் அரசாட்சி அவார வேலைகளையே ஒரு சிறிதும் தடுக்கவில்லையே, அற்ப நமது வேலையா தடைபடப் போகிறது என்று அவர்களை மெய்யாக மெய்யாகவே அது நேரம் நினையுங்கள் என்று மூக்குக்கு வெளியே மூச்சு ஓடாத ஊன் உறக்கமற்ற நமது குலதெய்வம் பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்து அருளியுள்ளார்கள்.
பிரம்மோதய மெய்வழி சாலையாண்டவர்களின் அற்புத அடையாள தெய்வீக செயலை கூறும் திட தீர்க்க தரிசனம். ஆதி புராதன வேத செம்மலாகிய சுராஷ்டிர நாயகம் அவர்கள் கூறி வருகின்ற முடிவு தீர்மானம். பக்கத்திலிருந்தும் தூரத்திலிருந்தும் வந்திருக்கிறவர்களே, நாம் இப்போது பேசப் போகிறோம், கேளுங்கள். எல்லாவற்றையும் பற்றி நன்றாக சிந்தியுங்கள். எம்முடைய வார்த்தைகளை கவலை மிகுந்த ஆத்திரத்துடனும் தெளிவான புத்தியுடனும் நிறுத்தி நிறுத்து பாருங்கள். ஏனெனில் ஆண்டவர்களாகிய பரிசுத்த ஆவி தெய்வம் உங்கள் முன்னிலையில் பிரத்யட்ச தெளிவில் இருக்கிறார்கள். இனி வரும் வரும் எக்காலத்துக்கும் பொய்ப்போதகர்கள் உங்களுக்கிடையில் தங்கள் தீங்கை பரப்பவே முடியாது. உங்களுடைய மறு உலக வாழ்வாகிய வரும் உலக வாழ்வை குலைக்கவும் முடியாது. மேன்மைகளுக்கெல்லாம் மேன்மையானவைகளுக்கு உங்கள் செவிகளை சாயுங்கள். மகா தெளிவான புத்தி கொண்டு அவற்றை நின்று சிந்தியுங்கள். பொய் மெய் இவற்றிற்கிடையிலுள்ள தாரதன்மைகளை நன்றாக பகுத்தறியுங்கள். தீர்ப்பு நேரம் வருவதற்கு முன்பாக அவரவரும் அவரவருக்கு வேண்டியதை தேர்ந்தெடுத்துக் கொள்ளட்டும். சொராஷ்டிர மத கொள்கை உலகத்தினுடைய முடிவு. உலகத்தினுடைய சிருஷ்டி நின்றுவிடும். உலகம் நடைபெறும் குறிக்கோள் முடிவடையும். ஏனென்றால் இந்த உலக கால சக்கரமானது பூர்த்தி அடைந்து சிருஷ்டியும் சீவனும் முடிவு அடைந்துவிடும். அந்த காலத்திலே அகூர்மஸ்டா என்னும் பரிசுத்த ஆவி தெய்வமானது ஓர் பட்டயத்துடனும் சாத்திரத்துடனும் வெகு மானாவுடனும் இந்த பெரிய காரியத்தை பூர்த்தி செய்ய வருவார்கள். அப்பொழுது உலகம் படைக்க பெற்ற போது எப்படி உத்தரவிடப் பெற்றதோ அதன் பிரகாரம் இந்த உலக கிருத்தியங்கள் எல்லாம் ஒரு இறுதியான முடிவுக்கு வந்துவிடும். மீட்பிக்க வருகின்ற தீர்க்கதரிசியர் அவர்கள் வந்த வந்த தீர்க்கதரிசியர்கள் எல்லோருக்கும் முடியாததை முடிக்க கடைசியாக வருகின்ற எல்லா தீர்க்கதரிசிமார்களுக்கும் உன்னதமாகிய அவர்களுக்கு பெயர் சோசியாஸ். சோசியாஸ் என்பவர்களுக்கு யாரொருவர் கீழ்ப்படிந்து மனோநோக்குக்கு இணங்கி இருப்பார்களோ அவர்கள் எல்லோரும் மீட்பிற்குரிய தீர்க்கதரிசியர்களாக வருவார்கள். மேற்கூறிய தீர்க்கதரிசிமார்கள் உண்டாகி வரும் நீதிக்குரிய காலமானது எப்போது உண்டாகும் என்று பரிசுத்த ஆவியை கேட்கப் பெறுகிறது. அந்த இரட்சகர் களிப்பவகரத்தை வெறுக்குகின்றவர்களுக்கு தந்தையாகவும் சர்வ உதவி ஒத்தாசையாளராகவும் இருப்பார்கள். அவர்களுடைய நன்னம்பிக்கை வணக்கத்துக்கு உடையவர்கள் முன் உண்டாகிய தீர்க்கதரிசியர்களுக்கு சம எடை உடையவர்களாய் இருக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு வணக்கத்தில் ஒட்டியிருப்பார்கள். சர்வ அகிலத்திற்கே தீர்ப்பு. இந்த உலகம் புதுப்பிக்கப் பெறுகின்ற அந்த நேரத்திற்கு முன்னதாக எல்லா தூள ஜீவ ஆத்மாக்கள் அனைத்தினுக்கும் பொது நடுத்தீர்வை ஒன்று நடத்தப்பெறும். அந்நடைமுறை சர்வ ஆத்மாக்களுக்கும் அக்கினி, கொதிகுழம்பு, பிரித்தெறிதல், துண்டாடுதல், அமிழ்த்துதல், வேகவீச்சு இவ்வாறாகிய சோதனைகளைக் கொண்டு மேற்கூறிய தீர்ப்பு நடத்தப்பெறும்.
அந்த பொது தீர்வை நடக்கிற போது எல்லோருக்கும் ஒரே காரமான தீர்வையால் நடத்தப்பெறும். அந்த காரம் உடம்பினுள் பாயாமல் தடுத்துக் கொள்வது ஏற்கனவே தாம் தாம் மனத்தளவு தெய்வத்தோடு உறைந்த நடைமுறையும் வணக்கமுமாம். அந்த மகா கூடிய அமளி தீர்ப்பானது மேற்கூறிய பரிசுத்தவான்களுக்கு இன்பமான சந்தோஷத்தை தருவதாகவும் பரிசுத்தமற்ற வஞ்சகர்களுக்கு அமளி அழிவை தருகிறதாகவும் இருக்கும். அந்த தீர்ப்புடைய சமயத்தில் ஆசா என்பவர்களும் அர்மதி என்பவர்களும் உதவி செய்வார்கள். அந்த உருக்குமுக சோதனை நேரத்தில் பாபிஸ்டர்கள் இன்னின்னவர்கள்தான் என்பதை இறுதி தீர்ப்பவர்கள் நன்றாய் தெரிந்திருப்பார்கள். அதன்படியே தப்பாது பிரித்து ஒதுக்கி எடுத்து நிறுத்துவார்கள். அந்த அமளியின் கொடூர நெருக்குதலானது பாவியருக்கு அறிவு வருத்தும் நன்னேரமாய் இருக்கும். யதார்த்த நீதி வாளானது வஞ்சகத்தை பிளந்து வெற்றி காணுகின்றது கூறுவாம். இந்த உலகத்தில் உள்ள மனிதகோலமானது வஞ்சகத்திலிருந்து ஒரு நெறி நீதியின் எல்லைக்கு கொண்டு வர செய்யப்பெறுவதே தீர்ப்பாகும். சொராஷ்டிர நாயகம் அவர்கள் இந்த வஞ்சகத்தை அடித்து சாய்த்து நன்னெறிக்கு கொண்டு வரும் நாள் நேரத்தினை எப்போது வரும் என்ற ஆறா சிந்தையராக எந்நேரமும் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள் என்று வேதாகம சுருதி கிரந்தங்களில் பிரம்மோதய மெய்வழி சாலையாண்டவர்களின் அற்புத அடையாள தெய்வீக செயலை கூறும் திட தீர்க்க தரிசனங்கள் கூறுகிறது.